திருவாரூரில் முஸ்லிம்ஸ் ஊர் உறவின்முறை ஜமாத் நடத்தும் சமூக நல்லிணக்க இலவச முகாமில் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து பயனடைந்தனர். திருவாரூர் அருகே விஜயபுரத்தில் உள்ள பள்ளி வாசலில் முஸ்லிம் ஊர் உறவின் முறை ஜமாத் சார்பில் தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் இணைந்து நடத்தும் சமூக நல்லிணக்க இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு மருத்துவர்கள், மருத்துவ குழுவினர், செவிலியர்கள் என கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ரத்த அழுத்தம், ரத்தத்தில் சர்க்கரை அளவு, இருதய நோய்க்கான ECG, echo பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். இந்த மருத்துவ முகாமில் மத பாகுபாடு இல்லாமல் பெண்கள், ஆண்கள் என 300க்கும் மேற்பட்டோர் மருத்துவ பரிசோதனை செய்து பயனடைந்தனர். இம்முகாம் ஜமாத் தலைவர் சலாகுத்தீன் தலைமையில் துணைத் தலைவர்கள் பஷீர் அகமது, செயலாளர் பஜ்லுல் ஹக், துணை செயலாளர் ஹஜ் முகமது உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்றது.
இவரை பிடிக்கும் நியூஸில் வரட்டும்.
ஒரு.